வணக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ தான் வந்து திறந்து விட்டுச்சு. பதினோரு மணிக்கு மேலே தான் திறந்து விட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இது யாரும் முட்டையை போட காணோம். இந்த இது மட்டும் தான் முட்டை போட்டிருக்க மாதிரி தெரியுது. அடி போ போங்க பா போடி அங்கிட்டு போடி, வராத, வந்தேன்னா அடிச்சுக்குவேன். போ போ, ராவடி பண்ணுது போ. இப்போ எப்படி வருவ, இப்போ எப்படி வருவ என்ன? மஞ்சக்கொடி எதுவும் முட்டை போடலையாட்டு தெரியுது. இது பாருங்க, அடை உக்காந்துருச்சாட்டு தெரியுதுங்க. அப்போனா இதுக்கு முன்னாடி எங்கேயோ முட் முட்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இது எந்திரிக்க மாட்டேங்குது. நேற்று மூணு முட்டை இருந்துச்சா, ஒரு முட்டையை உடச்சிருந்துருக்கு. யார் உடைச்சான்னு தெரியல. ஏ போங்க போங்க, யார் உடைச்சான்னு தெரியல. மூணு முட்டை இருக்குது, ஒரு முட்டையை உடச்சிருக்கு. இதில் யாரோ இன்னைக்கு காலையில் முட்டை போட்டிருக்காங்க. சின்ன மஞ்சள் எதுவும் முட்டை போட்டிருக்கா? சின்ன மஞ்சள் முட்டை போடவில்லை. இங்கிட்ட வாத்து வாத்து முட்டை போடல, வாத்து முட்டை போடல. இது அப்படின்னா இதுக்கு முன்னாடி எங்கேயோ முட்டை போட்டு இருந்திருக்குங்க. இது எங்கேயோ முட்டை போட்டுக்கிட்டு இருந்து நம்ம பார்த்து பிடிச்சி அடைச்சனால முட்டை கிடச்சிருக்கு. இல்லைனாட்டி வேறு எங்கேயாச்சும் போய் முட்டை போட்டு இருந்திருக்கோம். நான் என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, இவளது முட்டை இத்தனை முட்டை இருக்குல்ல, இதில் ஒரு நாலு முட்டை, அங்கே மூணு முட்டை இருக்குது, இன்னொரு நாலு எடுத்து வச்சோம்னா ஏழு முட்டையாயிரும். அதில் வச்சு விட்டுலாமான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பாப்பா சாயங்காலம் வரைக்கும் இப்படியே உட்காந்துருந்துச்சுன்னா அது அடை தான் கன்ஃபார்ம். தூக்கி வச்சு வைக்கிறத தவிர வேறு வழி இல்லை. க்ளீன் பண்ணணும். ஊருக்கு போயிட்டு வந்து தான் இதை மற்ற க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்கணும். பாப்பா சின்ன மஞ்சள் எது சாயங்காலத்துக்கு மேலே எது முட்டை போடுதா என்னென்னு பார்க்கலாம்.
இது இத்தனை நாளாக அடையிலையா இருந்துருந்துருக்கு, வேற எங்கேயும் முட்டை போட்டிருந்துருக்கு. ஆக்சுவலாக நம்ம கவனிக்காமல் விட்டது தான் தப்பு. இந்த ரெண்டு மூணு நாளாக நம்ம வந்து காலையில் லேட்டாக திறந்து விட்றதுனால தான் நம்மளுக்கு இப்போ முட்டையே கிடச்சிருக்கு. ஸோ குஞ்சுங்கெல்லாம் நாளைக்கு இல்லை நாளை கழித்து இவங்களுக்கெல்லாம் லசோட்டா போடணும். போட்டுட்டு ஃப்ரீ பண்ணி. பூனைங்க ரொம்ப அராஜகமாக இருக்குது. அதனால் ஒரு இன்னொரு ஒரு மாதத்துக்கு உள்ளாரையே இருக்கட்டும்ன்ட்டு முடிவு பண்ணியிருக்கு. இப்போதைக்கு வெளியே விட வேணாம், பொறுமையாக பார்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். பெருசாக விட்டு கொஞ்சம் வெளியே விட்டுக்கலாம். அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. மூணு நாலு முட்டை விட்டு அடையில உட்காந்துருக்கு. இந்தா அவ பாருங்க, ஏழு முட்டையை விட்டு போட்டு அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் அது ஒன்றும் முட்டைக்கு அடைக்க அடைக்க வரல. அப்படின்னா இது எங்கேயோ வேற எங்கேயோ முட்டை விட்டுருந்துருக்கு, நம்ம மிஸ் பண்ணிட்டோம். எப்படியும் விட்டுருந்தா ஒரு பத்து பன்னெண்டு முட்டைக்கு மேலே விட்டுருக்கோம். அது ஏதோ நம்மளுக்கு கடைசி ஒரு நாலு முட்டையாச்சும் கடைக்கு கைக்கு வந்துச்சு. நாலு முட்டையில மூணு முட்டை தாங்க கைக்கு வந்திருக்கு. ஒன்றையும் உடச்சி போட்டா. சரி, உங்களுக்கு முதல்ல தண்ணி கொண்டு வந்து வச்சிடலாம். எல்லாத்துக்கும் தண்ணி வச்சுட்டு இப்போ அதை அவுத்து விட்டேன். அவுத்து விட்டு என்ன பண்ணேன்னா, காலில் ஒரு கயிறை கட்டி விட்டேன். ஆனால் சாயங்காலத்தில் பிடிக்கிறது ஒரு பெரிய கம்ப சுத்திரமாக இருக்குங்க, முடியல. அதனால் என்ன பண்ணிட்டேன், கமெண்ட் காலில் ஒரு க கயிறை கட்டிட்டோம்னு வச்சிங்கன்னா கைத்தை பிடிச்சோம்னா ஆள் மாட்டிக்கும். இல்லாட்டி நம்ம அங்கிட்டு போனால் அது இங்கிட்டு வருது, இங்கிட்டு போனால் அங்கிட்டு வருது. ஐயோ இங்கே பாருங்க, இப்போ அந்த கைத்தை அவுக்கிறதுக்கு எவ்வளோ பிளான் பண்ணுது பாருங்க, என்னென்னா பண்ணுது பாருங்க. சேவல் கட்டுற கயிறு பிடிச்சி அதை கட்டி விட்டேன். அவுத்துருவாளாட்டு தெரியுதே, அவுக்காமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக இதில் நேற்று மூணு முட்டை தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு முட்டை போட்டிருக்கு. நேற்று மூணு முட்டை இருந்துச்சா நாலு முட்டை இருந்துச்சான்னு தான் தெரியல. ஆனால் இன்னைக்கு ஒரு முட்டை உடச்சிருக்கு, உடஞ்சிருந்துச்சு. அந்த அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இப்போதான் இறை போட்டேன், வெளில போயிருக்கு. என்னன்ட்டு ஒன்றும் புரியலை. பொறுத்திருந்து பார்ப்போம், சாயங்காலம் வரைக்கும் பார்ப்போம். ஆனால் அடையா இருந்துச்சுன்னா இவ்வளோ தூரம்லாம் வெளில போய் மே போய் மேயும். போய் மேய்ஞ்சிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நேற்று கூட சேவல்கிட்ட மிதி வாங்குச்சு. அடைக்கோழிலாம் அவ்வளோ சீக்கிரம் மிதி வாங்காது.
பாப்போம், மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மேய்ஞ்சிட்டு மறுபடியும் உள்ளார வருதா இல்லை மறுபடியும் மே அப்படி சேவல் கூட மே மேய்ச்சலுக்கு போகுதா என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. பார்த்துட்டு ஏன்னா இது இப்படி இங்கிட்டே முட்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது இதில் முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு, இது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க இங்கே முட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்குவாங்க, தலைவலி இல்லை. இப்போ இது ஒன்று தான் டவுட்டாக இருக்குது. நேற்று முட்டை போடல, இன்றைக்கி எதுவும் முட்டை போடுமான்னு தெரியல. அதனால் அந்த மஞ்சக்குழி பாருங்க நாங்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அவுத்து விட்டோம்னா நல்லா அந்த குஞ்சுங்களுக்கு நல்லா மண்ணு சீச்சு சீச்சு. இதை வந்து ஆக்சுவலாக வெளியே தான் பண்ணணும். நம்ம இப்போ இருக்கிற இப்போ தான் வந்து மறுபடியும் நம்ம ஒரு ஒழுங்கு பண்ணிட்டு வருது. ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கோழிகளை வந்து குஞ்சுகளை வெளியே விட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் பெருசாக விட்டு நம்ம குஞ்சுங்களை வெளியே விட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் இருக்கலாம். அது வந்து அதை பார்த்துக்கும். ஏன்னா பருந்தும் நிறையா இருக்குது நம்ம ஏரியாவில். அதை எப்படி பாதுகாக்கிறது? பருந்து இப்போ பூனைனா கூட நம்ம வீட்டு பூனை பிடிச்சி கட்டி வச்சிடலாம். நாய்க்கு சாப்பாடு போட்டு நாயை சரி பண்ணிடலாம். இதுங்க பருந்தை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சர்ரு அது எப்படி இறங்குது எங்கே இறங்குதுன்னு ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ ஒரு சைஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கூண்டில் தான் வச்சு ஆகணும். இப்போ நான் என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்னா, இப்போ அவங்கெல்லாம் அடை உக்காந்து அதுங்க குஞ்சு பறிக்கிற வரைக்கும் இது தாய்க்கோழிகிட்ட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. பாப்பா ஏதாச்சும் ஒரு அப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ முன்னாடியே ஏதாச்சும் பிளான் பண்ணி வச்சோம்னா அது செட் ஆகாது. அதே மாதிரி இன்னொரு பிளான் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு இங்கே ஷீட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கே ஷீட்டு போட்டிருக்கோம்ல, இதில் வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, அந்த முன்ன ராக்கி கட்டிட்டு இருந்த கூண்டு ஒன்று இருக்குது, அதை கொண்டு வந்து அந்த காஃபி செடியை எடுத்துட்டு அங்கே வச்சுட்டு அங்கிட்டு ஒரு ஷீட்டை போட்டு இந்த கோழிங்க முட்டை போடுறதுக்குன்ட்டு இதை ஒரு ஏரியாவாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம நைட்டானா கோழிங்க இங்கே உள்ளார வந்துடுது. ஸோ முட்டை போடுறதுக்கு இந்த ஏரியா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா முட்டை கோழிங்க போய் வெளியே முட்டை போடாது. நம்ம இப்போ குஞ்சுங்க இருக்குன்னா குஞ்சுகளை வந்து நம்ம இங்கே வச்சுட்டு டோரை சாத்திடலாம், பூனைங்கள்ட்ட வந்து பாதுகாத்துக்கலாம். ஓ அப்படி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி பண்ணும். முதல்ல வந்துட்டு அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த எருவெல்லாம் எடுத்துட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணலாம். அது போயிடுச்சு, இந்த சேவலோட போயிடுச்சு. இன்னும் அது முட்டைக்கு வரல, அடைக்கு வரல. அடைக்கு வந்துருந்துச்சுன்னா சேவலோட போகாது, ரிட்டர்ன் வந்துடும்.
ஓகே, இவங்க எப்படி இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணலாம்னா முதல்ல இதை சாத்திட்டு போயிடலாம்.